இதுக்கு சண்முகம் குரல் கொடுத்திருக்காரு, வீரபாண்டியன் குரல் கொடுத்திருக்காரு.
நான் தான் சொல்கிறேனே, என் தொழிலே அவ்வளோ அழுக்கு இருக்குது, நான் எதுக்கு கடந்து போனோம்? தொழிலாளி பிரச்சனையை பேச மாட்டாங்க பத்திரிகையில். பத்திரிகைக்காரன் தானே அடிபட்டான், செத்தா வேணா எதனா காசு கொடுத்துட்டு போவோம், கேமரா ஒன்றும் ஆகலைல்ல, சேனல் நல்லா இருக்குதுல்ல, அப்படி அவங்களோட பார்வையாக இருக்கும். மற்றவங்களோட பார்வை அது அவங்களுக்கு தானே ஆச்சு, நமக்கு ஆகலைல்ல. தினகரனில் 3 பேர் இறந்தாங்க, அதை யாருமே வந்து அதை ஒரு அரசியல் ரீதியாக தானே பார்த்து அது பெருசாக்கப்பட்டது. மூணு பத்திரிகையில் வேலை செஞ்சவங்க இறந்தாங்கன்னு அது யாருமே பார்க்கலையா? அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன, அதுக்கப்புறம் என்ன? மற்ற விஷயமாச்சும் அட்லீஸ்ட் அரசியலாக பேசப்படும். கௌரி லங்கேஷ் மறந்தாச்சு இல்லை வசதியா, எதனால் கொலை செய்யப்பட்டாங்க, என்ன நோக்கத்துக்காக? இப்போ இந்த மண்ணு திருடுனா என்ன, திருடா கட்டி என்ன? இந்த பத்திரிகைக்காரனுங்க எதுக்கு அந்த வேலை? இந்த நைட்டில் போய் பப்பில் குட்டப்பாவாடை போட்டு பாடுற டான்ஸு கீன்ஸு இதெல்லாம் கவர் பண்ணுறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் உடனே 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 வரும்.
ஓ,
க்ரைம் கவர் பண்ணுவான், கோர்ட்டு கவர் பண்ணுவான், கார்பரேஷன் கவர் பண்ணுவான். அவனெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க. ஆங்கில பத்திரிகையிலையும் இந்த அவலம் இருக்குது, தமிழ் பத்திரிகைன்னு கேட்கவே வேணாம். டிக்கெட்டு, சினிமா டிக்கெட்டு வந்ததுன்னா அந்த டிக்கெட்டுக்கு ஆசைப்படுற மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் நான் பார்த்துருக்குறேன். வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு, நீங்கள் சும்மா எல்லாமே வாயை பிடுங்குறீங்க.
இல்ல பத்திரிகை துறையில இவ்வளவு இன்னும் இந்த மாதிரியான டைமென்ஷன் சிக்கல்கள் இருக்கு நீங்க சொல்லும் போதே தெரியுது.
வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு, படுத்துக்கிட்டு நம்மளே நம்ம மேலே திட்டிக்க கூடாது, துப்பக்கூடாது. அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு கௌரவமாக தொழில் பண்ணணும், அவ்வளோதான். நான் எப்படி என்ன பண்ணோம், கேமரா வந்த உடனே தூக்கின்னு ஓடணும், இதுதான் சீனு. ஏன்னா நீ பண்ணுறது திட்டு தொழில், உண்மைக்கு புறம்பா அளவுக்கு அதிகமாக கோர்ட்டு நிறைய ஆர்டர் போட்டு கோர்ட்டு மானிட்டரிங்லேயே நிறைய குவாரி இருந்தோம், கோர்ட்டாவது எதுவாகுதுன்னு சொல்லிட்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் பண்ணுறீங்க. ப்ரெஸ்ஸுக்காரங்க ஏதோ வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அன்னைக்கு நிறுத்திட்டு திபி திபின்னு ஓடி போயிடலாம்ல. அப்புறம் செய்தி வரப்போகுது, 2 நாள் தாசில்தார் வருவார், ஆர்டிஓ வருவார், நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டோம், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னொடனே என்ன பண்ணுவாங்க இவங்க, நம்ம பத்திரிகையாளர், செய்தி எதிரொலி, நாடு திருந்தி விட்டது, மணல் திருடாது, நம்ம நினச்சிக்குவோம்.
முடிஞ்சிருக்கும். அது நானும் நினைச்சுக்க வேண்டியதுதான்.
அது எத்தனை நாளைக்கு, 3 நாள் லீவு, 4ஆம் நாள் திருப்பி மண் ஓட போகுது. ஆஃபீஸ்லேயே போயிட்டுப்பா போன வாரம் தான் அதே குவாரி குத்த, திருப்பி திருப்பி அதே வேறு நியூஸ் கொடுப்பான், முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த ஈகோ இருக்குல்ல, ஓ நான் ஒரு அரசியல்வாதி, எனக்கே வா, அப்போது என்னை யார் கேட்குறது? அப்போ சட்டத்தின் மேலே மதிப்பு மரியாதை அக்கறை கிடையாது, சமுதாயத்து மேலே பயம் கிடையாது, கட்சி தலைமை மீது பயம் கிடையாது. அதெல்லாம் இல்லைனா தான் இந்த மாதிரி இழுத்து போட்டு அடிக்க சொல்லுவோம்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி.
இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு கோடீஸ்வரன் அவர்கள். வாருங்களோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
அண்மையில் நீங்க பார்த்திருப்பீங்க, Palaniyandi அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஊடகத்தினுடைய ஒரு சேட்டலைட் ஊடகத்தினுடைய நிருபரையும் ஒளிப்பதிவாளரையும் தாக்குன காட்சிகளை வந்து பரப்பியிருந்தாங்க. அது குறித்து மற்ற ஊடகங்களும் பெருசா பேசலங்கிற ஒரு கவலையும் சில பேர் தெரிவிக்கிறாங்க. அட் the same time நீங்க கனிம வளக்குள்ள இன்னும் இயற்கை வளங்கள் சார்ந்து பேசக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால அந்த குவாரியை போய் படம் எடுக்கும்போது தான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் கழகம் சார்ந்தாக வந்து திமுக கழகம் சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படல. பட் கூட்டணி கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு அச்சுறுத்தலா பாக்குறீங்களா நீங்க ஊடகங்களுக்கு?
முதல்ல நிறைய பேர் நான் இதை பற்றி பேசலைன்னு சொல்லிட்டு என் மீதும் விமர்சனம் இருந்தது. பிரச்சனை உண்மை என்னென்னா, என்கிட்ட யாரும் கேள்வி கேட்கல. அருள் தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க. இயற்கை சார்பாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அது 8 வழி சாலையோ பரந்தூரோ சரி, எந்த கட்சி யார் ஆட்சியில் இருக்கிறதுன்னு இல்லாமல் நம்ம அதில் வந்து சமரசம் இல்லாமல் நம்ம அதை விமர்சனம் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
எஸ்,
இந்த குவாரின்றது வந்து இயற்கை கொடுத்த கொடை, அதை ஒரு அளவுக்கு நோண்டலாம். ஆனால் இவங்க பொழுதுக்கும் போட்டு அதை வந்து கம்ப்ளீட்லி it's being raped. எந்த ஒரு மலையாக இருந்தாலும் அதை அடிச்சு நாசனம் பண்ணுறதுல பிச்சு எடுத்துட்டாங்க இந்த கவர்மெண்ட்டில். இந்த ஜகபர் அலின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இறந்தார், அதிமுககாரர்.
ஆமா, அதிமுக காரர் சார்,
ஒரு அதிமுககாரரோ யாரோ ஒருத்தர், என் பார்வையில் வந்து இயற்கையை பாதுகாக்கணும்னு சொல்கிறவங்க எல்லாருமே இது.
ஆக்டிவிஸ்ட்.
இப்போ பியூஷ் மனுஷ் இருக்கார், அவரோட அரசியல் நிலைப்பாடு என்னன்றது எனக்கு தெரியாது. பூவுலக நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட அரசியல் நிலைப்பாடு எனக்கு என்ன தெரியாது.
ஆமா,
அதே மாதிரி சாக்கான் இருக்குது கோயம்புத்தூரில். இது மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது. அறப்போர் இயக்கமும் இயற்கைக்கு ஆதரவாக எடுக்குது.
பாமக பசுமை தாயகம் வச்சு நடத்தியிருக்காங்க.
பசுமை தாயகம் இருக்குது. இப்போது இவங்களோட அரசியலோட அந்த பார்வை, இப்போ கார்த்திகை சிவசேனாதிபதி இருக்கிறாரு, இந்த மாதிரி இருக்கவங்க என்ன கொள்கையை வச்சுட்டு போகிறாங்க, எந்த கட்சியில் சேர்றாங்கன்றது எனக்கு முக்கியம் இல்லை.
ஆமா,
அவங்களோட அந்த ஒரு கொள்கை இருக்கு இல்லையா, இயற்கையை பாதுகாக்கணும், அதில் வந்து எனக்கு 100 விழுக்காடு உடன்பாடு இருக்குது. காரணம் இது அடுத்த தலைமுறைக்கு போகிறது. இவங்க பேசிக்காக வந்து திருட்டு வேலை இது பண்ணுறது, திருட்டுத்தனம். ஒரு திருடன் ஒரு வீட்டுக்கு இப்போ கொடுத்தன இல்லை பொதுமக்கள் இருக்கிறாங்க, அவங்க போய் கேட்குறாங்க, திருடன் திருடிட்டும் கொலையும் பண்ணா இல்லை அடியும் பண்ணால் மர்டருக்கு கம்மி, இல்லை அசால்ட்டுக்கு கம்மி, murder with gain assault with கெயின்னா குற்றம் வந்து இன்னும் ஜாஸ்தியாகும், கடுமையான தண்டனை வரும்.
ஓகே.
ஆனால் இந்த குவாரி மண்ணு திருட்டு இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அரசு வந்து கவலை கொடுக்கும். ஒரு தாசில்தாரை வந்து ஒருத்தன் லாரி ஏற்றி கொள்றான்னா அவன் எவன் ஏற்றி கொண்டான், எதனா என்கவுண்டர், ஒரே ஒரு தாசில்தார் இந்த மாதிரி மண்ணேறி கொண்டா நம்ம பார்த்துருக்கோமா? போலீஸ் லைட்டாக சராசிட்டா என்கவுண்டர், போலீஸை திட்டிட்டா என்கவுண்டர். அப்போது தாசில்தாரை மண் ஏற்றி கொண்டவங்களுக்கெல்லாம் ஏன் இது மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை? இப்போ அவங்களாம் அரசு ஊழியர் இல்லையா? நீங்கள் ஒண்டி தான் யூனிஃபார்ம் போட்டவர், உங்களுக்கு தான் அதெல்லாம் இருக்கா?
ஏன் அவங்களுக்கு கிடையாது? சரி, இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளரை வெட்டுறான், குத்துறான், உதைக்கிறான், ஏன் எந்த நடவடிக்கையுமே இல்லை? அப்போ சிஸ்டம் is corrupt. Rajini சொன்ன மாதிரி இவங்களுக்கெல்லாம் தெரியும் எங்கே மணல் இருக்குது, எங்கே மண் இருக்குது, எங்கே ஆற்று மணலை கொள்ளையடிக்கலாம், எங்கே வந்து கனிம வளத்தை சுரண்டலாம் தெரிஞ்சு அரசியல்வாதிக்கு தான் தொகுதிக்குள்ளே இருக்கிற ஓட்டு பூத்து கணக்கு கூட தெரியணும் போது ஒரு குவாரி கணக்கெலாம் தெரியாமல் இருக்குது. இதை வந்து இது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. இது இவ்வளோ நாள் ஆயும் இன்னும் நடவடிக்கை எடுக்கலைன்றதா அது இன்னும் அவலம், இன்னும் அசிங்கம். கிட்னி ராக்கெட் ஒன்று வந்துச்சு, ஒரு எம்எல்ஏ சம்மந்தப்பட்டவர், இது ஒரு கேஸு, மணல் குவாரி சம்மந்தப்பட்ட கேஸு.
ஆமா
இதுக்கு முன்னாடி ஒரு எம்எல்ஏ போயிட்டு ஒரு கம்பெனியில் போய் மிரட்டி காசு கேட்டது ஒரு வீடியோ வந்துச்சு.
வந்துச்சு. அப்புறமா இவர் பல்லாவரத்துல MLA Karunanidhi அவர்கள் வீட்டில் ஒரு தலித் சிறுமி வன்கொடுமை செய்யப்பட்டதா வந்து வீடியோ வெளியிட்டாங்க.
இதெல்லாம் வந்து முதல்வர் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க, இந்த மாதிரி நபர்கள்லாம் உங்கள் கட்சியில் இருக்கிறாங்கன்னா, அதாவது இதை விட நிறைய இருக்குது லிஸ்ட்டு. இந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டு பாக்ஸிங் போடுறது, குத்து விட்றது, அதுக்கப்புறமா வந்து மிரட்டுறது, பார்லரில் போய் அடிக்கிறது, அதெல்லாம் கீழே லெவலில் இருக்க போஸ்ட்டு விட்டுலாம். இது சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. பணம் தேவை தான், எந்த பணம் வேணும், எப்படியாப்பட்ட பணம் வேணும் அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் அந்த மக்கள் பார்ப்பாங்க.
இல்லை, சக ஊடகங்கள் வந்து இதை குறித்து பெருசா வாய் திறக்கிறன்ற ஒரு கவலையை சில கருத்தியலாளர்கள் முன்வைக்கிறாங்க. உங்க பார்வை என்ன? அப்படி பாக்குறீங்களா இல்ல இல்ல அதற்கான நடவடிக்கை எடுக்க?
இல்லை, ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது ஊடகத்தை பிளாக் அவுட் பண்ணிட்டா பொங்கி எழுவோம் நம்ம. காட்சி வரலை, காட்சி வரலை, எங்களை தூக்கி பின்னாடி போட்டாங்கன்னு. நான் ஊடகத்தில் வேலை செய்கிறவனுக்கு அடிபட்டுச்சு உதப்பட்டுச்சுன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க யாருன்னா இருக்காங்களா குரல் கொடுக்குறது தேடுவோம்.
இதுக்கு சண்முகம் குரல் கொடுத்திருக்காரு, வீரபாண்டியன் குரல் கொடுத்திருக்கிறாரு.
நான் தான் சொல்கிறேனே, என் தொழிலே அவ்வளோ அழுக்கு இருக்குது, நான் எதுக்கு கடந்து போனோம்? தொழிலாளி பிரச்சனையை பேச மாட்டாங்க பத்திரிகையில். பத்திரிகைக்காரன் தானே அடிபட்டான், செத்தா வேணா எதனா காசு கொடுத்துட்டு போவோம், கேமரா ஒன்றும் ஆகலைல்ல, சேனல் நல்லா இருக்குதுல்ல, அப்படி அவங்களோட பார்வையாக இருக்கும். மற்றவங்களோட பார்வை அது அவங்களுக்கு தானே ஆச்சு, நமக்கு ஆகலைல்ல. தினகரனில் 3 பேர் இறந்தாங்க, அதை யாருமே வந்து அதை ஒரு அரசியல் ரீதியாக தானே பார்த்து அது பெருசாக்கப்பட்டது. மூணு பத்திரிகையில் வேலை செஞ்சவங்க இறந்தாங்கன்னு அது யாருமே பார்க்கலையா? அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன, அதுக்கப்புறம் என்ன? மற்ற விஷயமாச்சும் அட்லீஸ்ட் அரசியலாக பேசப்படும். கௌரி லங்கேஷ் மறந்தாச்சு இல்லை வசதியா, எதனால் கொலை செய்யப்பட்டாங்க, என்ன நோக்கத்துக்காக? இப்போ இந்த மண்ணு திருடுனா என்ன, திருடா கட்டி என்ன? இந்த பத்திரிகைக்காரனுங்க எதுக்கு அந்த வேலை? மண் மக்களுக்கு சொந்தம், இது தப்பு, சட்டப்படி தப்பு, சட்டத்துக்கு புறம்பா நடக்குது, கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறாங்க.
சட்டத்துக்கு புறமா நடக்குது.
அந்த ஒரு வேலை மீது இருக்கிற ஒரு கண்ணியத்தினால தானே பண்ணீங்க. பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்புன்றது சும்மா சொல்லப்படுறதுங்க, உண்மையில் அது கேட்டால் என்ன கேட்டால் இல்லை.
இந்தியா முழுவதும் இல்லை, இது தமிழ்நாட்டுக்கு ஒண்டி கிடையாது, இந்தியா முழுவதும் இப்படி தான் இருக்குது.
ம்.
இதில் என்ன ஒரு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னா, பத்திரிகையாளரே பத்திரிகையாளர்கள் குரல் கொடுக்க மாட்டாங்க. நான் இதை நிறைய வாட்டி என்னோடய நண்பர்கள்கிட்ட டீ கடையிலலாம் ஜாலியாக பேசுவேன். இதே நீங்கள் ஒரு வழக்கறிஞரை தொட்டிங்கன்னா, ஏன்னா நான் ஒரு வழக்கறிஞராக அதை நான் உணர முடியும்.
Okay okay.
ஒரு வழக்கறிஞரை தொட்டிங்கன்னா 10 வழக்கறிஞரை வந்து நிற்பாங்க. எப்படி நீ கருப்பு சட்டை அதை எப்படி நீ தொடுவ, காக்கினா நீ செய்வியா, அரசியல்வாதினா நீ செய்வியா கேட்பாங்க. இதே ஒரு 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 வியாபாரம் மருத்துவ ரீதினா ஏதோ ஒரு பொருள் உதவியோ நிதி உதவியோ கூட நிற்பாங்க. நான் பத்திரிகையாளரில் நியூஸ் ஒன்று இருக்குது அடிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு பைட் ஒன்று இருக்கணும் போயிட்டு வந்துடுறேன், எடிட்டர் திட்டுறாரு, ஒன்றும் அடியெலாம் படலைல்ல, ப்ளீஸ் ஓகே பார்த்து. இதுதான் நிதர்சனம். இந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு அகோரமான முகம் என்பது சக பத்திரிகையாளர்களுக்கோ சக தொழிலாளர்களுக்கோ ஏதோ ஒன்று ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து அரசியல் பின்புலம் பார்க்கறது. அவனை தானே கைது செஞ்சாங்க, அவனை தான்.
அதான் வேற கட்சியா இருந்தால் அதை மாற மாதிரி பார்த்துருக்கோம் ஆட்சியாளர்கள். இது திமுகங்கனால இப்படி பார்க்கறாங்கன்னு விமர்சனம் இப்போ அதிகமாக வைக்கிறாங்க.
அது நியாயமான விமர்சனம் தானே, நம்ம அதை பற்றி பேசலை தானே, அதை தானே ஜனங்க கேட்குறாங்க, ஏன் இப்படி நடக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதிமுக பீரியட்லேயும் இது மாதிரி நடந்துச்சு, அன்றைக்கும் அடி வாங்கினவங்க இருக்கிறாங்க, அன்றைக்கும் பேசலை, இன்றைக்கும் பேசலை. அப்போது இயற்கை மீது அக்கறை என்பது பத்திரிகைக்கு துளியளவும் கிடையாது. வெக்கமாக சொல்லணும்னா அதுதான் உண்மை. நீங்கள் போய் ஒரு ஒரு மண் திருடுறான் சார், இது மாதிரி போதும் சார்னு போனால் யாராக இருந்தால் நியூஸ் இருந்தால் எத்தனை வைப்பேன். இது இங்கிலீஷ் பேப்பரில், தமிழ் பேப்பரில் இன்னும் மோசம். நடிகை பற்றி ஏதோ கவர் ஸ்டோரி, அது படம் ஒன்று சொன்னேன்னு என்ன பாச்சின்னு பார்ப்பேன்.
ஓ
அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற அவலம். நான் நடிகர் விஜய் பற்றி பேசுகிறேன், சினிமா மோகம் இருக்குது, இளைஞர்கள் என் சொந்த துறையில் அந்த பிரச்சனை இருக்குது. பேஜ் 3 கல்ச்சர்னு வாங்க. இந்த நைட்டில் போய் பப்பில் குட்டப்பாவாடை போட்டு பாடுற டான்ஸு கீன்ஸு இதெல்லாம் கவர் பண்ணுறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் உடனே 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 வரும்.
ஓ
க்ரைம் கவர் பண்ணுவான், கோர்ட்டு கவர் பண்ணுவான், கார்ப்பரேஷன் கவர் பண்ணுவான். அவனெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க. ஆங்கில பத்திரிகையிலேயும் இந்த அவலம் இருக்குது, தமிழ் பத்திரிகைன்னு கேட்கவே வேணாம். டிக்கெட்டு, சினிமா டிக்கெட்டு வந்ததுன்னா அந்த டிக்கெட்டுக்கு ஆசைப்படுற மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் நான் பார்த்துருக்குறேன். வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு, நீங்கள் சும்மா எல்லாமே வாயை பிடுங்குறீங்க.
இல்ல, பத்திரிகை துறையில இவ்வளோ இன்னும் இந்த மாதிரியான டைமென்ஷன் சிக்கல்கள் இருக்கு நீங்க சொல்லும் போதே தெரியுது.
வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு, படுத்துக்கிட்டு நம்மளே நம்ம மேலே திட்டிக்கக்கூடாது, துப்பக்கூடாது. அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு கௌரவமாக தொழில் பண்ணணும், அவ்வளோதான். சொந்த தொழிலாளிகளுக்கு மீது, பத்திரிகைக்காரர்களுக்கு மீது, சக பத்திரிகையாளர்களுக்கு பொறாமையும் போட்டியும் தான் ஜாஸ்தி.
அக்கறை ரொம்ப குறைவா இருக்கு.
அக்கறையோ மனிதாபிமானமோ அதுவோ கிடையாது. அவ வரும், இறந்துட்டார் அப்படின்னா அப்போ குரூப்பில் போட்டு உதவி பண்ணுவோமே, அதுதான் அவ்வளோதான் மினிமம். கடைசியாக அங்கே தான் அது போய் நிற்கிது.
தொழில் ரீதியாக வந்து அந்த உதவி இப்போ ஏன்னா வழக்கறிஞராகவும் சரி டாக்டராகவும் சரி நான் நிறைய நண்பர்களை பார்த்துருக்கேன். ஒரு சீனியருக்கு வந்து ஒரு கேஸ் வருதுன்னா தன்னோட ஜூனியருக்கு கொடுப்பாங்க, நீங்கள் போய் பாருங்கள், அதை பேசுங்க, அதை இயரிங் டேட் வாங்கின்னு வாங்க, இல்லை நீங்கள் கட்டு வச்சுக்கோங்க, நீங்கள் பாருங்கள், எனக்கு டைட்டாக இருக்குது, கிளைண்ட்டை நீங்கள் டீல் பண்ணுங்க கொடுப்பாங்க.
ம். ம்.
ஒரு சீனியர் டாக்டர்கிட்டே எனக்கு சர்ஜரி டைட்டாக இருக்குது, இந்த கிளைண்ட்டை நீ பாரு, நீ சர்ஜரி எடுத்து பண்ணுன்னு சொல்லி ரெஃபர் பண்ணுவாங்க. ஆடிட்டர் ஆஃபீஸில் நடக்கும்.
சரி.
பத்திரிகை துறையில் எந்த ஒரு சீனியரையும் தன்னோட ஜூனியருக்கு இந்த ஃபோன் நம்பரு, இந்த அரசியல்வாதியை போய் பாரு, இந்த ஸ்டோரியை போய் படி, இதுதான் நியூஸு சொல்லி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப கம்மி. நான்லாம் கொடுத்து வச்சவன் அந்த வகையில். அதனால் கொடுத்து வைக்காதவங்களை பார்க்கும்போது அவங்க படுற பாடு கஷ்டத்தை தான் நான் இங்கே பேசுகிறேன்.
புரியுது.
நான் கொடுத்து வச்சுவேன் உண்மையிலே. வெரி பிளஸ்டு பர்சன். எனக்கு வந்து நிறைய சீனியர்ஸ், நல்ல சீனியர்ஸ் அமைஞ்சாங்க. அதில் மற்றவங்களும் இருக்கிறாங்க. அதை பற்றி பேசி நம்ம நல்ல எடுத்துக்காட்டு தான் நம்ம பார்க்கணும்.
ம். எஸ். உண்மை, உண்மை.
இந்த தொழில் போட்டி அது டிஆர்பி இது ரொம்ப ஜாஸ்தி. சுகரு, பிபி எல்லாம் வந்துடும் தொழிலில். மன நிம்மதி, மன அமைதி அப்படின்றதுலாம் லீவு வாங்குறது கஷ்டங்க. காவல்துறைக்கு லீவ் இல்லை லீவ் இல்லைன்னு பேசுவாங்க. இங்கே பத்திரிகையாளர்கள் எத்தனை பேர் தீபாவளி பொங்கல் வெளியில் குடும்பத்தோடு கொண்டாடுறாங்க? கைத்துக்கு சொல்லுங்க, கிடையாது. நம்ம பிரச்சனையை பேசுறது தேவையில்லை. நம்மளை பற்றி தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்? தொழில்
அட்லீஸ்ட் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமலேயாச்சும் ஒரு அரசாங்கம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மெயினா சொல்றீங்க.
இல்லை. அது உண்மையிலே அதாவது ஜனநாயகம் நல்லா இருக்கணும். உண்மையிலே உங்கள் பேர் கெடக்கூடாதுன்னா நீங்கள் பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாற்றினீங்கனாலுமே உங்கள் பேர் கெடாது. பத்திரிகையில் ஒரு செய்தி வந்து ஒருத்தரை நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அடுத்த MLA அதை பண்ண மாட்டாப்புல, அடுத்த அமைச்சர் உஷாராக இருப்பார்.
உண்மை.
ஓகே, இப்படி இந்த காசை நம்ம எடுத்து அரசியல் பண்ணோம்னா தலைவர் நம்மளை பார்த்துட்டு இருக்கார், போட்டு தள்ளுவார், பதவியிலேருந்து தூக்கிடுவார், நமக்கு வேண்டாம், வேற ரூபமாக நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி போயிடுவாங்க. அதுதான் அதனுடைய நீட்சி தான். நான் எப்படி என்ன பண்ணோம், கேமரா வந்த உடனே தூக்கின்னு ஓடணும், இதுதான் சீனு. ஏன்னா நீ பண்ணுறது திட்டு தொழில், உண்மைக்கு புறம்பா அளவுக்கு அதிகமாக கோர்ட்டு நிறைய ஆர்டர் போட்டோம், கோர்ட்டு மானிட்டரிங்லேயே நிறைய குவாரி இருந்தோம், கோர்ட்டாவது எதுவாகுதுன்னு சொல்லிட்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் பண்ணுறீங்க. ப்ரெஸ்ஸுக்காரங்க ஏதோ வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அன்னைக்கு நிறுத்திட்டு திபி திபின்னு ஓடி போயிடலாம்ல. அப்புறம் செய்தி வரப்போகுது, 2 நாள் தாசில்தார் வருவார், ஆர்டிஓ வருவார், நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டோம், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னொடனே என்ன பண்ணுவாங்க இவங்க, நம்ம பத்திரிகையாளர், செய்தி எதிரொலி, நாடு திருந்தி விட்டது, மணல் திருடாது, நம்ம நினச்சிக்குவோம்.
முடிஞ்சிருக்கும் அது. நானும் நினைச்சுக்க வேண்டியதுதான்.
அது எத்தனை நாளைக்கு? 3 நாள் லீவு, 4ஆம் நாள் திருப்பி மண் ஓட போகுது. ஆஃபீஸ்லேயே போயிட்டுப்பா போன வாரம் தான் அதே குவாரி குத்த, திருப்பி திருப்பி அதே வேறு நியூஸ் கொடுப்பான், முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த ஈகோ இருக்குல்ல, ஓ நான் ஒரு அரசியல்வாதி, எனக்கே வா, அப்போது என்னை யார் கேட்குறது? அப்போ சட்டத்தின் மேலே மதிப்பு மரியாதை அக்கறை கிடையாது, சமுதாயத்து மேலே பயம் கிடையாது, கட்சி தலைமை மீது பயம் கிடையாது. அதெல்லாம் இல்லைனா தான் இந்த மாதிரி இழுத்து போட்டு அடிக்க சொல்லுவோம். பத்திரிகையாரனவே அடிச்சு விட்டாங்க. வேறு யாருன்னா வந்து குவாரியிலேருந்து லைட்டாக தள்ளி விட்டு, சார் அவர் செல்ஃபியை தர ஊந்து செத்து போயிட்டார் சார்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஸ்டேஷனில் சொன்னால் யார் என்ன பண்ண முடியும்? எல்லா படத்துலையுமே வந்து நம்ம சூர்யா மாதிரி மனிதன் படத்துலையோ உதயநிதி ஸ்டாலின் மாதிரி வழக்கறிஞர் வந்து காப்பாற்றி விட முடியும்?
முடிஞ்சு போச்சா? வந்தாருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்தார், செல்ஃபி எடுத்தார், சுற்றி போயிட்டார். வீட்டில் சொன்னாங்க இல்லைங்க ஆக்டிவிஸ்ட், இல்லை இல்லைங்க பாருங்கள், அவர் வேறு எந்த இன்ஜுரியும் இல்லை. தள்ளி விடுறதுல என்ன இன்ஜுரி வரப்போகுது?
ஒன்றும் வராது.
அதான்.
ரொம்ப கொடூரமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. பத்திரிகையாளராக ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளை உங்கள்கிட்ட கேட்கும்போது இன்னுமே ஒரு வித்தியாசமான டைமென்ஷன்ஸ் நமக்கு கிடைக்குது. இருந்தாலும் அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எங்களுக்காக பல விதமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.